அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த பலஸ்தீன் மீட்பு போர் 130வது நாளை வெற்றிகரமாக அடைந்திருக்கிறது. இந்த பதிவில் 130வது நாளில் இன்று உலகத்தின் மிகப்பெரிய போர் தளபதி என்று கருதப்படுகின்ற ஹிஸ்புல்லாவின் செக்ரட்டரி ஜெனரல் ஹசன் நஸ்ரல்லானுடைய உரை உலகை கவர்ந்து வருகிறது. அதற்கு முன்னால் ஒரு திடுக்கிடும் செய்தியை நமது தன்சிம் என்ற செய்தி நிறுவனத்தின் ஹீப்ரு குரூப் வெளியிட்டிருக்கிறது. அதில் நேற்று இஸ்ரேல் நடத்திய நாடகத்தில் 2 அழைத்துச் செல்லப்பட்டவர்களை மீட்டதாக சொல்கிறார்கள். அந்த உண்மையை ஹீப்ரு மொழி பத்திரிகைகள் போட்டு உடைத்திருக்கின்றன. $2 மில்லியன், 2 மில்லியன்னா 20 லட்சம் டாலர்களை அபு சன்வார் என்ற குடும்பத்திற்கு கொடுத்து அவர்கள் பாதுகாத்து வைத்திருந்த 2 இஸ்ரவேலர்களை இவர்கள் மீட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வீடியோவில் என்ன, ஒரு வீட்டை சுற்றி துப்பாக்கிகளை கொண்டு போய் சுட்டதாக இருக்கிறது. அந்த அபு சன்வார் என்பவர் பிரிட்டிஷ் வழியாகத்தான், அதாவது ஆங்கில நாட்டு மீடியேட்டர்ஸ் வழியாகத்தான் இந்த அபு சன்வார் குடும்பம் அந்த 2 இஸ்ரவேலர்களை ஒப்படைத்திருக்கிறது. ஏதோ கைகளில் சிக்கி இருக்கிறார்கள், பத்திரமாக பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். வீடு இடிந்தால் அதுக்குள்ள சேதாரமாக அவர் $2000 வாங்கியிருக்கிறார். ஆக ஒரு பெரிய நாடகத்தை பணம் கொடுத்து நடத்தி இருக்கிறார்கள் என்ற உண்மை அங்கே வெளியே வருகிறது. சோழ நமது பத்திரிகைகள், குறிப்பாக இந்தியாவில் வரக்கூடிய ஆங்கில பத்திரிகைகள், நான் அடிக்கடி சொல்வது போல சில செய்தி நிறுவனங்களை செய்திகளைத்தான் வெளியிடுகின்றன. அப்படியே எடுத்து தங்களுடைய பத்திரிகைகளில் பதிவு செய்கின்றன. அதில் நேற்று ஹிந்து பத்திரிகை தலைப்பு போடும்போது ரஃபா தாக்குதலின் போது 67 பேர் இறந்தார்கள், 2 இஸ்ரவேலர்கள் மீட்கப்பட்டார்கள் என்றுதான் சொன்னது. ஹாஸ்டேஜஸ், அழைத்து செல்லப்பட்டவர்கள் என்று சொல்லவில்லை. அந்த தலைப்பில் பொருந்தி இருக்கின்ற அந்த மர்மம் இன்றுதான் வெளிப்பட்டது. தன்சிம் என்ற செய்தி நிறுவனம் தருகின்ற செய்திகள் வழியாக. ஆக இவர்கள் ஒரு பக்கம் லஞ்சம் கொடுத்து இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் ரஃபாவில் இவர்களுடைய தாக்குதல் தொடர்கிறது என்பதுதான் இதுவரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள்.
இப்பொழுது ஹமாஸ் தன்னுடைய சார்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறது. அதில் இந்த ரெண்டு மீட்டதாக சொல்லப்படக்கூடிய இந்த ரெண்டு ஹாஸ்டேஜஸ்க்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, இவங்க ஹாஸ்டேஜஸே இல்லை, எங்கள் கையில் இருக்கக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களை இவர்கள் கனவில் கூட பார்த்து கொள்ள முடியாத அளவுக்கு நாங்கள் பத்திரமாக வைத்திருக்கிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். நான் இரண்டு பதிவுகளாக உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தேன், இது ஒரு பெரிய நாடகமாக இருக்கும்னு. அந்த நாடகம் உண்மையிலே என்ன என்பதை இப்பொழுது தன்சீம் பத்திரிகை போட்டு உடைத்திருக்கிறது. அடுத்து நெதன்யாகு 2 மாதத்துக்கு ஒருக்க ஏதாவது ஒரு வெற்றியை காட்ட வேண்டும், இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் இவரை வேற என்ன செய்திருவாங்க. அதுக்கு இந்த நாடகத்தை நடத்தினார். ஆனால் இப்போ நாடகம் வெளிப்பட்டு இருக்கிறது, என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் உடனேயே ஓடி போய் அமைதி பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதற்கு போய் சௌர கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில் எகிப்தில் கத்தரு, இஸ்ரேலு இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அமெரிக்கா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ட்ரூஸ். பல அந்த பாரிஸ் பேப்பர்ஸை பற்றி இப்போ அதிகமாக இது இல்லை. ஆனால் ஹமாஸ் நாங்கள் எந்த நிபந்தனையும் விட்டு தர மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ ஹமாஸ் தன்னோட அறிக்கையில் சொல்லுது, முதல்ல நார்தன் காசால தான் எங்கள் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது, அங்கே தான் அழைத்து செல்லப்பட்டவர்கள் இந்த ஹாஸ்டேஜஸ் இருக்கிறாங்க என்று சொல்லி அதை துவம்சம் பண்ணி அங்கே தோற்று ஓடினாங்க. அடுத்தது அல்சிஃபா ஹாஸ்பிட்டல் தான் எல்லாமே இருக்கிறது என்று சொன்னார்கள். அதுக்கு பிறகு ஒரு MRI மிஷினை கண்டுபிடிச்சு கொடுத்து இதுதான் சுரங்கப்பாதைன்னு சொன்னாங்க. அங்கேயும் தோற்றுத்தான் ஓடினார்கள். இப்பொழுது அந்த அல்சிஃபா ஹாஸ்பிட்டல் எங்களுடைய கைகளில் இருக்கிறது, நாங்கள் அதை நிர்வகித்து கொண்டிருக்கிறோம். கான் யூனிஸில் இவ்வளவு நாளும் நேற்று நாங்கள் ஒரு நூற்றுக்கணக்கான இஸ்ரவேலர்களை, இன்னும் அவங்க கணக்கை சொல்ல மாட்டாங்க, ஏன்னா சொல்ல மாட்டேன்னு என்கிறார்கள். ஏன்னா அது இஸ்ரேல் மீடியா தான் ஹண்ட்ரட்ஸ்ன்னு சொல்லுது. அங்கேயும் தோற்று தான் ஓடினாங்க. இப்போ ரஃபாவை ஆக்கிரமித்து ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்க. எங்களிடத்தில் உறுதியான திட்டங்கள் இருக்கிறது, ரஃபாவிலும் தோற்று ஓடுவதை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அடுத்து நேற்று 24 மணி நேரத்தில் நாங்கள் 22 ஆம்புஷை பண்ணினோம். அதில் குறையாம 150 இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ தன்சீம் பத்திரிகை தரக்கூடிய பல அதிர்ச்சி தகவல்கள் இந்த ஹாஸ்டேஜஸ் மீட்பை பற்றி வெளியானனால இந்த போலி முகம் இருக்கு பாருங்க, நெதன்யாகு ஜெயிச்சிட்டாருங்கிற போலி முகம் அது பெரிய அளவில் அடிபட்டு விட்டது. இப்போ ஹசன் நஸ்ருல்லாவுடைய உரைதான் இன்று அதிகமான இடத்தை எல்லா ஊடகங்களிலும் பிடித்திருக்கிறது. நேற்று அதை கேட்காத எந்த ஒரு இராணுவ தளபதியும் இல்லை என்ற அளவுக்கு அதை கேட்டார்கள், அந்த உரையை கேட்டார்கள். அவர் அதில் ரொம்ப சொல்லியிருக்கக்கூடிய அதிரடியான ஒரு தகவல் என்னவென்று சொன்னால், லெபனான் ஒரு காசா ஃப்ராண்டை ஆரம்பிக்கும் காசாவுக்காக, அதாவது காசாவில் நாங்கள் வந்து சண்டை போடுவோம்னு சொல்றார்.
தேவைப்பட்டால் நாங்கள் வருவோம், ஆனால் எங்களுடைய சகோதரர்கள் நன்றாகவே சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த 20 லட்சம் 23 லட்சம் சகோதர சகோதரிகள் இறந்தவர்கள் போக உறுதியாக அந்த மக்கள் நிற்கிறார்கள். அவர்களுடைய உறுதியை கண்டு நாங்களும் உறுதி பெறுகிறோம், நாங்களும் உறுதியாக இந்த சண்டையை போடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ அவர் காசா ஃப்ராண்டுன்னு சொல்லிட்டேனால அது ஒரு பெரிய அதிர்ச்சியை எகிப்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தது அவர் சொல்லக்கூடிய உரையில் மிக முக்கியமாக என்னவென்று சொன்னால், நான் எங்கள்கிட்ட நூற்றுக்கணக்கான diplomats from America and Britain வருது. எங்கள்கிட்ட நூற்றுக்கணக்கான பேச்சுவார்த்தைக்கு ஆட்கள் வருகிறார்கள், அமெரிக்காவிலிருந்தும் ஆங்கில நாட்டிலிருந்தும் வருகிறார்கள். அவர்கள் எல்லோரும் சொல்லக்கூடிய, அவங்க நூற்றுக்கணக்கில் வந்து அங்கங்கெல்லாம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஆனால் எல்லாரோட மைய கருத்து என்னவாக இருக்குது என்று சொன்னால், லெபனான் தன்னுடைய தாக்குதலை நிறுத்த வேண்டும், லெபனான் தன்னுடைய தாக்குதலை குறைத்து கொள்ள வேண்டும், நாங்கள் இந்த யுத்தத்தில் நேரடியாக ஈடுபடக்கூடாது என்பதாகத்தான் இருக்கிறதே தவிர எல்லாம் ப்ரோ இஸ்ரேல், இஸ்ரேலுக்கு சாதகமான உரைகளையும் டயலாக்குகளையும் தான் தொடங்குகிறார்களே தவிர அவர்கள் யாரும் நியாயத்தை பேசுவதாக இல்லை. அங்கே கொண்டு குவிக்கப்படக்கூடிய அப்பாவி மக்களுக்காக அவர்கள் வருத்தப்படுவதாகவும் இல்லை. அவர்கள் எல்லாம் நீங்க நிறுத்துங்க, நீங்க நிறுத்துங்க, நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்போ இஸ்ரேல் என்ன செய்யணும்னா ஒரு பெரிய டிப்ளமேட்டிக் ப்ரெஷரை லெபனானுக்கு கொடுக்குது. இந்த நேற்று ஹசன் நஸ்ருல்லாவுடைய உரைக்கு மிக முக்கியமாக அமைந்தது இதற்கு முன்னால் வந்த ஒரு அறிக்கை. இது இப்போது ஊடகங்களில் மிக அதிகமாக சுற்றி கொண்டு இருக்கிறது. அதாவது அந்த அறிக்கையை தயார் செய்தவர்கள் Institute of Counter Terrorism with the Reichman University, Reichman யூனிவர்சிட்டியுடைய institute of counter டெரரிசம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்வது பற்றி ஆய்வு செய்கின்ற நிறுவனம். இவ்வளோதான். அதாவது சுருக்கமாக சொன்னால் ஹிஸ்புல்லா, லெபனான் இந்த ரெண்டையும் பற்றி ஒரு ஆய்வறிக்கை அவர்கள் தயார் செய்திருக்காங்க. அது 100 பேஜுங்கிறாங்க, 130 பேஜஸுங்கிறாங்க. அது அப்படியே நம்மகிட்ட இருக்கு. அதை ஒரு தனி வீடியோவில் பார்ப்போம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இஸ்ரேல் ஒரு யுத்தத்தை லெபனான் மீது ஏற்படுத்தும் என்று சொன்னால் இஸ்ரேலு ஒரு 3 வாரத்துக்கு மேலே இருக்காதுங்கிறாங்க. அந்த 3 வாரமும் 2500லேருந்து 3000 லாஞ்சஸை வந்து இஸ்ரேல் வந்து லெபனான் மீது தாக்க முடியும். லெபனான் ஒரு பெரிய அழிவுக்கு உள்ளாகலாம். ஆனால் லெபனான் ஏதாவது ஒரு உத்தியை கடைபிடித்து அந்த தாக்குதலை தடுத்து விட்டது என்று சொன்னால் 3 வாரம் இல்லை, அதுக்கு முன்னாடியே அழிஞ்சு போயிடுங்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே நீங்கள் சரண்டர் ஆகி அவங்க கையில் கொடுக்க வேண்டியது வரும் என்று சொல்லி தெளிவாக அந்த அறிக்கை சொல்லுகிறது. அந்த அறிக்கை இன்னும் ஒரு அதில் இருக்கக்கூடிய ஒரு அச்சுறுத்தல் என்னவென்று சொன்னால், இந்த 2500லேருந்து 3000 வரைக்கும் இந்த மிசில்ஸ் போகுது பார்த்தீங்களா, இதில் லெபனான் ஒரு பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாகும்னு. இப்போ ஹசன் நஸ்ருல்லாவுடைய உரையில் இதுக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்கு. அப்போ அந்த உரை அவருக்கும் இந்த ரிசர்ச்சு, அதாவது இந்த ஆய்வு அவருக்கும் காட்டப்பட்டிருக்கிறது என்று தான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், எங்களுடைய சதர்ன் பார்ட், அவங்களுக்கு வந்து சவுத்து, இஸ்ரேலுக்கு வந்து நார்த்து. அப்போ எங்களுடைய அந்த பகுதியில் தென் பகுதியில் உள்ள மக்கள் தங்களுடைய வீடுகளை எங்களுடைய போராளிகளுக்கு தந்துவிட்டு அவர்கள் போய்விட்டார்கள். அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அவர்கள் இன்னும் எங்களில் ஷஹீதாவர்களை, ஹிஸ்புல்லா எப்பவுமே ஷஹீதாவர்களுடைய எண்ணிக்கையை, நம்பரை, பேரை இதெல்லாம் மறைக்கிறது இல்லை. பெரிய அளவில் ஒரு ஜனாசா தொழுகையை நடத்தி அல்லது ஒரு ஃபியூனரலை நடத்தி தான் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, அடக்கம் செய்கிறாங்க. அப்போ எங்களுடைய சகோதரர்கள் அங்கே தியாகிகளாக மாறுவதையும் எங்களுடைய மக்கள் அவர்களுக்கு உதவியாக இருப்பதையும் நாங்கள் மிகவும் பாராட்டுகிறோம். ஆகவே உன்னுடைய தாக்குதல் 2500லிருந்து 3000 அதோட முடிஞ்சு போயிரும். ஆனால் இஸ்ரேல் இருக்காது என்பது நிச்சயம். காரணம் என்னவென்று சொன்னால், நீ எங்கே இருந்து இந்த ராக்கெட்டெல்லாம் லான்ச் பண்ணணுமோ அந்த தளங்களை எல்லாம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து வருகிறோம் சொல்லியிருக்கார். இப்போ நீங்கள் 2,80,000 அல்லது 3 லட்சம் 4 லட்சம் பேர் தான் இந்த சதர்ன் இஸ்ரேல், நார்தர்ன் இஸ்ரேல் இருந்து நீங்கள் வெளியில கொண்டு போயிருக்கீங்க. நாங்கள் முழு அளவில் தாக்குதல் ஆரம்பித்தால் 20 லட்சம் பேரை நீங்கள் உடனே டெல் அவிவ்ல ஹோட்டல் எடுத்து அங்கே வைக்க வேண்டியது வரும். அது மட்டுமல்ல, நாங்கள் ஆனால் விட மாட்டோம். எங்கள் காசா சகோதரர்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம். அது மட்டுமில்லை, நீ பிடித்திருந்த லெபனான் பகுதிகளை மீட்டுட்டோம், இனி இஸ்ரேலுடைய பகுதிகளை மீட்டு எங்களுடைய பார்டர்களை போட்டுருவோம். ஏன்னா இப்போ நாங்கள் உங்களுடைய இந்த உளவு நிறுவனங்களையும் மலை மேல் நீங்கள் வைத்திருந்த கண்ணாடி பெரிய பெரிய ஆய்வு நிறுவனங்களையும் அடித்து நிமித்திட்டோம். அடுத்தால உங்கள் பேரக்ஸ் எல்லாம் அடித்து நிமித்திட்டோம். உங்களுடைய இராணுவ படைகளினுடைய பாசறைகளை எல்லாம் அடித்து நிமித்திட்டோம். அடுத்தால இப்போ நீங்கள் வச்சிருக்க போலீஸ் ஸ்டேஷன்லாம் அடிச்சுட்டு இருக்கோம். அடுத்தது உங்கள் ஏர்போர்ட்டில் அடிக்க இருக்கிறோம். அப்படி நாங்கள் வரிசையாக இந்த யுத்தத்தை நடத்தும் போது நீங்கள் நின்றுக்கிட மாட்டீங்க என்று சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருக்காரு. இஸ்ரேல் லெபனானில் இருக்கக்கூடிய அந்த சோசியல் மீடியா, ஸ்மார்ட் ஃபோனு, அதுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய இணையதளங்களில் போடக்கூடிய செய்தி எல்லாம் இஸ்ரேலுக்கு பெரிய அளவில் உளவு பார்ப்பதற்கு உதவி செய்கிறது. அதனால் நீங்கள் அதை குறைத்து கொள்ளுங்கள் அல்லது இஸ்ரேலுக்கு கிடைக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். இது நமக்கு உள்ளக்கு லெபனானுக்கு உள்ளால இருந்து வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தான விஷயம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி ஹிஸ்புல்லா வந்து இந்த யுத்தத்தை நிறுத்தாது, இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். காசால இது நடக்கிற வரைக்கும் அது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ரெண்டாவது, எங்களுக்கும் ஒரு லட்சியம் இருக்கிறது, நாங்கள் இழந்த பகுதிகளை மீட்க வேண்டும் என்று. இப்போ இந்த அறிக்கையை, அதாவது இந்த இன்ஸ்டிடியூட் ஃபார் கவுண்டர் டெரரிசம் உடைய அறிக்கையை இவர்கள் இவ்வளோ அதிகமாக சுற்ற விடுவதற்கு காரணம், எல்லா ஹிஸ்புல்லாவையும் அதாவது ஹமாஸ் போன்றவர்களையும் கொஞ்சம் அச்சுறுத்தவும், அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஒரு உண்மையும் சொல்வதாக இருக்கிறது. ஏன்னா இவங்க அமெரிக்காவில இருந்து வரக்கூடிய அல்லது மேலை நாடுகளில் இருந்து வரக்கூடிய அறிக்கைகள் எல்லாம் நம்ம வந்து இதாக எடுத்துக்க முடியாது, பெரும்பாலும் அது பொய்யாத்தான் இருக்கும். அதனால ஹசன் நஸ்ருல்லா ஒருபடி மேலே போய், நீ எங்களையெல்லாம் இப்படி பயங்காட்டாதடா, நாங்கள் வந்து ஒரு காசா பிராண்டையே ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கிறோம், காசாவுக்குன்னு நாங்கள் ஒரு பகுதியை ஆரம்பிப்போம், அதாவது வந்து சண்டை போடுவோம்னு சொல்றாரு, அவ்வளோதான் சிம்பிளா. ஆக நேற்று ஹசன் நஸ்ருல்லோட உரை ஒரு பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சியை உண்டு பண்ணியிருக்கிறது. அவர் சொல்லாரு, நீங்க ஆக்கிரமித்த இஸ்ரேல் ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்க பல லெபனானை சார்ந்த சகோதரர்களை கைது செய்து வச்சிருக்கீங்க, அவங்களையும் மீட்கிறது எங்களுடைய நீண்ட கால திட்டத்தில் இருக்கிறது என்று. ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஹசன் நஸ்ருல்லாவுடைய திட்டம் மிகவும் நீளமானது, மிகவும் நீளமானது. அவர்கள் இஸ்ரேல் அதிகப்படியான தாக்குதலை நடத்தும் போதுதான் தங்களிடம் என்ன என்ன ஆயுதங்கள் இருக்கிறது என்பதை வெளியே காட்டுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அமெரிக்காவில் ஒரு அதிர்ச்சி. நேற்று நம்ம கமலா ஹாரிஸ் ஒரு அறிக்கை விட்டுருக்கா, பைடனுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டு, அதை ரொம்ப சாஃப்ட் மொழியில் the diseases associated with old age, வயதான நேரத்தில் வரக்கூடிய நோய்கள் போல் அது தெரிகிறது. அவங்களுடைய doctor a strong man with very poor health and poor memory பவர்னு சொல்லியிருக்காரு. அவர் ரொம்ப நல்ல மனுஷன் தான், ரொம்ப பலமாக தான் இருக்காரு, ஆனால் உடலில் ஒன்றும் இல்லை அப்படின்னு அறிக்கை விட்டுருக்காரு. இப்போ கமலா ஹாரிஸ் என்ன சொல்லனா, ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் இவருடைய மனநிலை சரியில்லாமல் இருந்தால் நான் வந்து பிரசிடென்ட் பதவியை எடுத்துக்குவேன். ஏன்னா அவங்க வைஸ் பிரசிடென்ட், பிரசிடென்ட்டுக்கு வந்து பைத்தியம் முடிச்சுன்னா யார் இதாகணும், வைஸ் பிரசிடென்ட் ஆகணும். அப்போ நம்ம கொஞ்சம் பீத்திக்கலாம். நம்ம துளசேந்திபுரத்தை சேர்ந்த ஒரு சகோதரி அமெரிக்காவை ஒரு தலைவருக்கு பைத்தியம் பிடித்த காலத்தில் வழிநடத்தினார் என்று நாமும் கொஞ்சம் பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய அளவில் அது அமையும் என்று கருதுகிறோம். ஆக அடுத்து பாலஸ்தீன நெத்தன்யாகு என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அவருக்கு அங்கே ஒரு ரிப்போர்ட்டு தயாராகுது, நெத்தன்யாகு மனநிலை பாதிக்கப்பட்டவர்னு. 2 மாதத்துக்குள்ளால அவரை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பலைன்னா அவர் இந்த உலகத்தில் எல்லா விதமான கபலீகரங்களையும் செய்து முடித்து விடுவாருன்னு இஸ்ரேலில் ஒரு கூட்டம் என்ன செய்யுது, ஒரு அறிக்கை தயார் பண்ணுது. அறிக்கையை வச்சே எல்லாவனையும் பைத்தியக்காரன் ஆக்கிறவான்னு போல தெரியுது. ஆக சகோதரர்களே, அதே மாதிரி நேற்று நிறைய ஹிஸ்புல்லாவும் சரி ஹமாஸும் சரி, நேற்று ஸ்கைலார்க் அவங்கள வேவு பார்க்க வந்த இதில் முடிச்சிருக்காங்க. இப்போ என்னன்னா ஹமாஸோட இந்த பட்டியல் ஹமாஸ் அறிக்கைன்னு இல்லை, நம்ம செய்தி ஊடகங்களை கவனிச்சுட்டு இருக்க எல்லாருக்கும் தெரியும். நார்தன் காசால அடி வாங்கினாங்க, அங்கே நம்ம இப்போ பொதுமக்களை கொண்டு குடியமர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. அல்சிஃபா ஹாஸ்பிட்டல் அடி வாங்கினாங்க, அது நமக்கு நல்லா தெரியும். ஆனால் அங்கே என்ன செய்தாங்க, இன்குபேட்டரில் இருந்த குழந்தைகளை கொன்னார்கள், ஐசியூவில் இறங்கி ஆட்களை கொன்னானுவோம். இந்த மாதிரி மிருகத்தனமான இதை செய்தான். நேற்று இது ரஃபா வீதியில் ஒரு 3 வயசு குழந்தையை சுட்டு கொண்டு இருக்கானோ. இந்த அளவுக்கு குழந்தையை கண்டாலாம் பயப்படக்கூடிய ஒரு ஆட்கள். அடுத்தது இப்போ ரஃபாவை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய தாக்குதல் இன்னும் முழு அளவில் முழு வீச்சில் வரவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். யார் இஸ்லாமிய போராளிகளினுடைய தாக்குதல் முழு அளவில் வரவில்லை, அங்கேயே நாங்கள் தோல்வி அடைய செய்வோம் என்று. இப்போ உணவுப் பொருள் இஸ்ரேலை கேட்டு வர்றதில்லை, எகிப்து அது பாட்டுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி அபு சலீம் அந்த பார்டரும் ஓப்பன் ஆகிட்டு, ஏற்கனவே ஒரு பார்டரை போராளிகள் கையில் வச்சுருக்காங்க, அல்ல அஜ்வான் பார்டரு, அது வழியாகவும் உணவுப் பொருட்கள் வருது. இருந்தாலும் அவங்களுக்கு போதாது. இப்போ இந்தோனேஷியாவில இருந்து ஒரு மெடிக்கல் ஷிப் வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஆஸ்பத்திரி, அதுக்குள்ளால கப்பலுக்கு மேலே ஆஸ்பத்திரி வந்துக்கிட்டு இருக்கேங்கிறாங்க. அது இன்னும் வந்து சேரல, ஒரு 4 நாளாக அது வரும் வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் பஹ்ரைனில் உள்ள ஒரு கூட்டம் அமெரிக்காவினுடைய கப்பலுடைய டீட்டெயில்ஸை ஹேக் பண்ணிட்டாங்கன்னு ஒரு செய்தி ஹவுத்திஸ் சொல்லியிருக்காங்க. ஒரு வாரமாக நாங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கோம், அதனால் நாங்கள் எங்கள் தாக்குதலை இஸ்ரேலுக்கு மேலே நடத்திட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு வாரமாக இஸ்ரேல் பவுண்டு ஷிப் ஏதோ ரெட் சீல வரல, அமெரிக்காவுக்கு ஒரு மரண அடி அதில். இப்போ நீ வந்து 1000 பாதுகாப்பை கொடுத்தோம், இஸ்ரேலுக்கு போகிற எந்த கப்பலும் செங்கடலில் வர முடியவில்லை. ஹவுத்திஸு தங்களுடைய ஆதிக்கத்தை காட்டி விடுறார்கள். ஹவுத்திஸுடைய மிகப்பெரிய சாதனை என்னவென்று சொன்னால் இஸ்ரேலை பிச்சை எடுக்க வச்சுட்டாங்க. பொருளாதார ரீதியாக இதாகி போச்சு. ராத்திரியெல்லாம் உட்கார்ந்து ஃபண்ட் அலாட் பண்ணிக்கிட்டு இருந்த பைடன் அவர் இங்கே கொஞ்சம் ஐயோ நீ அப்பாவியை கொல்லாதப்பா, அப்பாவியை கொல்லுறதுக்கு துப்பாக்கி நான் தாரம்னு கொடுக்குற ஆள். அவருக்கு இப்போ சரியான ஒரு டிசீஸை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக இந்த யுத்தம் பல்வேறு ஆங்கிள்லையும் போயிட்டு இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் ரஃபால நடந்தது மட்டும் ஒரு பெரிய இதுன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, ஒரு கேஸை ரஃபால நடந்து மிகப்பெரிய மாசக்கார் கூட்டுப்படுகொலை என்று ஒரு கேஸை இன்டர்நேஷ்னல் ஃபோரத்தில் ICJயில் பதிவு செய்து இருக்கிறார்கள். இப்படி இந்த யுத்தம் பெரிய பரிணாமங்களோடு வளரும் என்று இருக்கிறது. 130 நாட்களாக தாக்கு பிடித்த இந்த சகோதரர்கள் ஒரு உலக அதிசயத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் என்னென்ன அதிசயங்கள் எல்லாம் வரப்போகிறது என்பதை இணைந்திருங்கள், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.